செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திமுக அரசாங்கத்தினால் பட்ஜெட் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போகிறோங்க. எனக்கு தெரிந்து மக்களிடம் வரவேற்பை பெறாத எதிர்ப்பை மட்டுமே சம்பாதித்த பட்ஜெட் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா சமூக வலைத்தளத்தில் ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். அதை அண்ணாமலை அவர்களே பதிந்திருந்தார். அவர் அண்ணாமலை அவர்களே என்ன சொல்கிறாருன்றத இரண்டாம் பட்சம். ஏன்னா அந்த புகைப்படத்தை போட்டிருப்பது அண்ணாமலை, அவர் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்றார், அவர் திமுக அரசாங்கத்தை குறை சொல்லுவார். ஆனால் அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு நான் என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்ஜெட்டு திமுக காரனுக்கே திருப்தி தரலன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? முதல்ல அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு வாங்க. அந்த புகைப்படத்தில் இருக்கின்ற விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டு பிறகு இந்த பட்ஜெட்டில் சிறப்பு அம்சங்கள் என்ன இருக்குது, மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு என்ன காரணம், அதையெல்லாம் தாண்டி இந்த பட்ஜெட்டை பற்றி நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் என்ன சொல்லிக்கிறார் என்று சொல்லிட்டு முழுவதுமாக இந்த விஷயத்தை நாம் அலசுவோம். முதல்ல இந்த புகைப்படத்தை பாருங்கள். இந்த புகைப்படம் என்ன என்று கேட்குறீங்களா? ஒரு பேருந்து நிறுத்தத்தில் நிழற்குடை அமைத்து அங்கே நிறைய சேர்கள் போட்டு, வாங்கப்பா இன்னைக்கு நம்முடைய மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பட்ஜெட் உரை படிக்க போகிறாரு. இந்த பட்ஜெட் உரையானது தமிழகத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்க போது, வறுமையில் இருந்த ஏழைகள் எல்லாம் பணக்காரனாக போகிறாங்க. ஸோ நிலமில்லாத ஏழைகள் இருக்க போகிறதில்ல, புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இனி பட்டாவில் இருக்க போகிறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு தமிழகத்தில் தேனும் ஆறும் பாலும் ஓடப்போகுது. வாங்கய்யா பட்ஜெட்டை பாருங்கய்யா, வாங்கய்யா பட்ஜெட்டை பாருங்கய்யா அப்படின்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட 900 இடங்களுக்கு மேலான இடத்துல தமிழ்நாடு பட்ஜெட் உரையை நேரடியாக காணுவதற்கான வசதியை திமுக அரசாங்கமானது ஏற்பாடு செஞ்சிருந்தது, கட்சிக்காரங்களுக்கு உத்தரவிட்டு இருந்தது. ஆனால் பாருங்க, ஒரே ஒரு ஆள் கூட அந்த சேரில் உக்காரல. அப்படின்னா என்ன அர்த்தம்? வருடா வருடம் பட்ஜெட்டை படிக்கிறாங்க. அந்த பட்ஜெட்டுனால திமுகவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற, நாடாளுமன்ற மற்றும் அமைச்சர் பெருமக்கள் மட்டுமே நலன் பெறுவது போல தெரியுது. ஆனால் நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு ஒன்றும் நடக்காத மாதிரி தான் தெரியுது. அதனால் பட்ஜெட்டில் ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் கள நிலவரம் வேறாவாக இருக்கும். அதனால தான் மக்களை பொறுத்த வரைக்கும் பேருந்து நிறுத்தத்தில் கூட ஒரு சேரை போட்டு உட்கார வச்சு, ஏப்பா சும்மா பஸ் வர வரைக்கும் இந்த டிவியை பாருங்களாப்பா அப்படின்னு சொன்னால் கூட எவனும் வந்து உட்கார மாட்டான். அந்த அளவுக்கு திமுக அரசு மேலே எதிர்ப்பா இல்லை பட்ஜெட் மேலே எதிர்ப்பா என்று தெரியல. மக்களிடையே இந்த பட்ஜெட்டு வரவேற்பை பெறலை. ஆனால் 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஊடகமானது கூவு கூவுன்னு கூவுச்சிங்க. என்ன கூவுச்சுன்னு கேட்டிங்கன்னா, பட்ஜெட் உரையானது இப்படி இருக்க போகுது, அப்படி இருக்க போகுது, இதுதான் முழுமையான பட்ஜெட்டு. ஸோ இந்த பட்ஜெட் என்கின்ற போது தமிழகத்தினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய பட்ஜெட்டாக இருக்குது. வரலாற்றிலே எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த பட்ஜெட்டில் சிறப்பம்சங்கள் அடங்கி இருக்க போகுது. ஸோ மத்திய அரசாங்கத்தின் புறக்கணிப்பு இருந்தாலும் மாநில அரசாங்கமானது எப்படி நிதி நிலைமையை திறமையாக கையாண்டு இருக்கிறது, இவற்றையெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக 900 இடங்களுக்கு மேலான இடத்துல பொதுமக்கள் காணும் விதமாக ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேர் போட போகிறாங்க, சார்மினார் போட்டு தண்ணி வைக்க போகிறாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்க போகிறாங்க, மக்களெல்லாம் எப்படி பட்ஜெட் உட்காந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிவியும் கிளாஸ் எடுத்தாங்க பட்ஜெட் வந்து பார்க்கணும்னு சொல்லிவிட்டு. ஆனால் என்னதான் ஊடகத்தை வச்சு பட்ஜெட்டை வந்து எல்லாரும் பாருங்க அப்பா அப்படின்னு விளம்பரம் பண்ணால் கூட யாரும் உட்காந்து பார்க்கல. அப்போது பட்ஜெட் மீது வெறுப்பா இல்லை இந்த அரசு மீது வெறுப்பான்னு நமக்கு தெரியல. ரெண்டாவது, பட்ஜெட் பார்க்க வரணும்னா சும்மா வந்துடுவாங்களா? ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்பீங்க. திமுக காரன் மீட்டிங்க்கு ஆள் கூட்டு போனால் கூட கோட்ரு, கோழி பிரியாணி இதெல்லாம் கொடுத்தாதான் மீட்டிங்கே வருவான். அதே மாதிரி பட்ஜெட்டை பார்க்குறதா இருந்தால் கூட அந்த வஸ்துக்கெல்லாம் கொடுத்தாதான் வந்து பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல. திமுக காரன் கூப்பிட்றான்னா சும்மா கூப்பிட மாட்டானே, கையில் ஏதாவது கொடுத்து தானே கூப்பிடுவான். ஆனால் இவன் சும்மா கூப்பிட்றானா இவன் திமுக காரன் இல்லை போலக்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பட்ஜெட் வந்து பாருங்கடா, அடுத்த ஓராண்டு காலத்துக்கு தமிழக அரசாங்கமானது எதையெல்லாம் நடைமுறைப்படுத்த போகுது, என்ன நலத்திட்டமெல்லாம் கொண்டு வரப்போகுது, உள்கட்டமைப்பு எப்படி இருக்க போகுது, சாலை கட்டமைப்பு எப்படி இருக்க போகுது, கல்வி வளர்ச்சி எப்படி இருக்க போகுது, நகர்ப்புற ஊராட்சி மேம்பாடு எப்படி இருக்க போகுது, ஆதி திராவிட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கான நிதி எவ்வளோ இருக்க போகுது, வாங்கயா வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கூவி கூவி அழைத்த பிறகு கூட ஒருத்தர் வந்து உட்காந்து பார்க்கல. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் ஒன்று சொல்லியிருப்பேன் நான். என்ன சொன்னேன்? இந்த பட்ஜெட்டு திமுக காரனுக்கே திருப்தி இல்லை அப்படின்னு தோணுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சேர் போட்டிருக்காங்க, திமுக காரன் தானே அந்த சேரை போட்டிருப்பான். ஆனால் பொதுமக்கள் வரலனா கூட பரவாயில்ல, நாம உட்காந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு திமுக காரன் உட்காந்து பார்க்கணுமா இல்லையா? அவனுக்கே அந்த பட்ஜெட்டு போர் அடிச்சிருக்கும் போல இருக்குது. டீ குடிச்சிட்டு வர போயிருக்கானா என்னவோ தெரியல, திமுக காரனே உட்காந்து இந்த பட்ஜெட்டை பார்க்கல. அந்த அளவுக்கு அந்த பட்ஜெட்டு வெறுப்பாக இருந்திருக்கு போல இருக்குது. மக்களுடைய ஆதரவை பெறாத பட்ஜெட்டாக இருந்திருக்கிறது. அதனால்தான் இந்த பட்ஜெட்டு திமுக காரனுக்கே திருப்தி அளிக்காத ஒரு பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட் இருந்திருக்குது. அதனால தான் காலி சேர்களை நம்மளால் காண முடியுது. ஏற்கனவே பல பொதுக்கூட்டங்களில் காலி சேர்களுக்கு மத்தியில் நம்முடைய உதயநிதி அண்ணா அவரெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, முதலமைச்சர்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கு திமுக காரங்க என்ன முட்டு கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆடா பொதுக்கூட்டம் என்பது 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை கூட்டின்னு வந்தோம். ஆனால் நம்முடைய துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ மேடையில் வந்து பேசுறதுக்கு நேரங்காலம் ஆயிடுச்சு. அதனால வீட்டில் குழந்தை குட்டிலாம் விட்டு வந்துருக்காங்க இல்லையா, மாட்டை பிடிச்சு கட்டணுமா இல்லையா, பால் கறக்கணுமா இல்லையா, அதனால பொதுக்கூட்டம் கொஞ்சம் காலதாமதம் ஆனதுனால எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. ஆனால் பொதுக்கூட்டத்துக்கு வந்தாங்க, ஆனால் கால நேரம் ஆனதுனால எல்லாம் போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலி சேருக்கு மத்தியில் உதயநிதி ஸ்டாலின் பேசுகின்ற போது இந்த மாதிரி முட்டு கொடுத்தாங்க. இப்போ இந்த பட்ஜெட் உரையை கேட்பதற்கு யாருமே வரலையே, டிவியில் 2 நாளாக விளம்பரப்படுத்தி கூட யாரும் வரலையே, இதை எப்படி எடுத்துக்கிறது? இந்த பட்ஜெட்டு மக்களிடையே வரவேற்பை பெறலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இல்லை திமுக காரன் சரியா எதிர்வினை ஆற்றல, மக்களை கூட்டின்னு வரல அப்படின்னு வந்து நினைக்கிறதா, இல்லை வந்த மக்களை சிறப்பாக கவனிக்கல அதனால எல்லாம் எழுந்து போட்டாங்க அப்படின்னு சொல்றதா என்னன்னு தெரியல. சில பேர் இந்த காலி சேர்களை பார்த்து என்ன முட்டு கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆடா பட்ஜெட் உரை தொடங்குவதற்கு முன்பாக இந்த போட்டோவை எடுத்திருப்பாங்கப்பா, பட்ஜெட் உரை தொடங்கின பிறகு எடுத்திருந்தாங்கன்னா இந்த சேர்லாம் புல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து எல்லாரும் முட்டு கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு இந்த காலி சேர்லாம் பார்த்த பிறகு என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, நார்மலாக பஸ் ஏற வர்றவங்க கூட இந்த பட்ஜெட் உரையை கேட்கணும் பேருந்து நிறுத்தத்தில் உட்காந்துக்கின்னு அப்படின்னு சொன்ன பிறகு அவங்கிட்ட போய் சிக்கிக்கிட்டா, முழுசா பார்த்துட்டு போயா, யாரும் வரலையா, நீ ஊருக்கு போனா என்ன போகட்டேன்னா உக்காந்துட்டுல எழுந்து போவாத அப்படின்னு பிடிச்சிக்கிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு நினைச்சானே என்னவோ தெரில. நார்மலாக பேருந்து நிறுத்தத்தில் எப்போதும் 2 பேர் 3 பேர் இருப்பாங்க. ஆனால் பட்ஜெட் உரையை வந்து பாருங்கடான்னு சொன்ன பிறகு ஒத்த பையன் வந்து பார்க்கல. ஆனால் பேருந்து ஏறத்து கூடமா யாரும் வரல. அதில் ஒரு அந்த புகைப்பட காட்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், சேர் போடப்பட்டிருக்குது, டிவி ஓடிட்டு இருக்குது, சுற்றி ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சுருக்காங்க, நேர்கூடை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவங்க எல்லாரும் பேருந்து நிலையத்தில் வந்து பேருந்து ஏறுவாங்க என்பதுக்காக தான் சேர் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பேருந்துக்காக இந்த சேராண்ட வராமல் எட்ட நின்று பேருந்தில் ஏறி போகிறாங்க போலக்குது. மொத்தமாக திமுக காரன் எதை பண்ணாலும் சரி அவன் கிட்டவே நான் போக மாட்டேன், அவன் எப்படின்னா போட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நேர்கூடை அமைச்சு சேர் போட்டு வச்சிருந்தா அங்கே வராமல் அதை தாண்டி மக்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே வெயிலில் நிற்பதை விட இந்த நேரில் வந்து உட்காந்து இந்த பட்ஜெட் உரையை பார்க்கலாம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு வெறுப்பாயிட்டாங்க போலக்குது இந்த 4 ஆண்டு காலமாக இந்த பட்ஜெட்டை பார்த்து பார்த்து. இல்லை இப்போ பட்ஜெட் விட்டுருக்காங்க இல்லையா, இந்த பட்ஜெட்டு சாமானிய மக்களுக்கு உடனடியாக என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகுது? ஆண்டாண்டு காலமாக தான் காலேஜை திறக்க போகிறோம், கலை அறிவியல் கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா இடங்களை அதிகரிக்க போகிறோம், அதே மாதிரி சாலை திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்த போகிறோம், கிராமப்புறங்களை வந்து நகரத்துடன் இணைக்க போகிறோம், அப்புறம் தொழிற்பூங்காக்கள் கொண்டு வர போகிறோம், அதை தாண்டி டைட்டில் பூங்காக்கள் கொண்டு வர போகிறோம், தகவல் தொழில்நுட்பத்தில் வந்து உச்சம் தொட போகுது, தோழி விடுதிகள் கொண்டு வர போகிறோம். அப்புறம் பள்ளி கல்வித்துறைக்கு என்னென்ன திட்டம் தெரியுமா, எத்தனை பள்ளிக்கூடம் கட்ட போகிறோம் தெரியுமா, எத்தனை காலேஜ் கட்ட போகிறோம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறது. அதுலேயும் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு பள்ளி கல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா 47,000 கோடி ஒதுக்கிருக்காங்களாம். சென்ற முறை 44,000 கோடியும் 3,000 கோடி அதிகமாக ஒதுக்கிருக்காங்களாம். ஏண்டான்னு கேட்டால் மத்திய அரசாங்கமானது கல்விக்கான நிதியை தரல, அதனால் கூடுதலாக ஒதுக்கியிருக்கோம். ஆனால் அவங்க தரல என்னங்க, நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பள்ளி கல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நிதி ஒதுக்கியிருக்காங்களாம். ஆனால் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிங்களா, இந்த பட்ஜெட்டு அப்படி இருக்க போது இப்படி இருக்க போது ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை, வழக்கமான பட்ஜெட்டாக தான் இது அமைந்தது. இதற்கு டிவியில் உட்காந்துக்கின்னு என்ன முட்டு கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா, யோ திமுக தோக்கும் அப்படின்ற நிலை இருந்தால் தானே அவங்க பெரிய அறிவிப்புலாம் அறிவிப்பாங்க, இலவச அறிவிப்புலாம் அறிவிப்பாங்க. திமுக வீழ்த்துவதற்கு சக்தியே இல்லை தமிழகத்தில். அப்புறம் கான்ஃபிடென்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான ஒரு பட்ஜெட் தான் தந்திருக்கிறாங்க.
ஏன்னா அடடா 2026 ஆட்சிக்கு வந்தடா, இதாண்டா முழுமையான பட்ஜெட்டு, இதில் தாண்டா இலவசங்களை அறிவிக்கணும் அப்படின்னு வந்து ஆட்சிக்கு வர முடியாத சூழ்நிலை இருந்தால், ஆன்டி இன்கம்பன்சி இருந்தால் இன்னொரு சலுகைகள் அறிவிச்சிருப்பாங்க. இந்த அரசாங்கத்தின் மீது எந்த விதமான மக்கள் மத்தியில் எதிர்ப்பே இல்லை. மீண்டும் திமுக ஆட்சி தான் வரப்போகுது. அதனால அடுத்த முறை நம்ம ஆட்சிக்கு வருகின்ற போது நமக்கு நிதி பற்றாக்குறை இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய திட்டத்தெல்லாம் அறிவிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அறிவிக்கலையா அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க பயம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு விதமாக வெளிப்பட்டிருக்கிறது. ஏன்னா தகுதி இருந்தால் தான் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்கல்ல, இப்போ விடுபட்டவங்களுக்கும் கொடுப்போம், அதுக்கான கால நீட்டிப்பை செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, மகளிர் பெயரில் சொத்து வாங்கி பதிவு பண்ணீங்கன்னா 1% பதிவு கட்டணம் தள்ளுபடியாம். இன்னும் பெண்களுக்கு வந்து தொழில் முனைவோர் ஆக்குவதற்காக 10 லட்சம் ரூபாய் வந்து கடன் கொடுக்க போகிறாங்களாம். அதே மாதிரி 10 லட்சம் மகளிர் சுய உதவி குழுவை உருவாக்க போகிறாங்களாம். அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு திட்டங்களாக ஏற்கனவே அறிவிச்சாங்க இல்லையா, இலவச பேருந்து, அதன் மூலமாக எவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை கவரக்கூடிய சில விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக ஆனது மாணவருக்கு மத்தியில் அடா நாங்கள் +2 படித்தா லேப்டாப் தருவோம்யா, ஆனால் இவங்க தரவே இல்லையா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் 18 வயசு ஆகிப்போச்சா, நீ படிக்கிறியா, உனக்கு லேப்டாப்போ அல்லது டேப்லெட்டோ நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாணவருக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு இலவச அறிவிப்பு. அப்புறம் நீர்நிலைகள் புதுசாக உருவாக்குவது, அப்புறம் ஆற்றுகளை இணைப்பது, மழை வடிகால் பணிகள் செய்வது, புதிய விமான நிலையங்களை அமைப்பது, புதிய பேருந்து நிலையங்களை அமைப்பது, புதிய துணை நகரங்கள் அமைப்பது என்று சொல்லிட்டு எல்லாமே இன்னும் ஒரு வருஷம் தான் ஆட்சி இருக்க போது. ஆனால் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இவங்க அறிவித்திருக்கின்ற அறிவிப்பெல்லாம் பார்க்கும்போது நிதி ஆதாரம் எங்கிருந்து வரப்போகுதுன்னு தெரியல. ரெண்டாவது, ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு நிதியை ஒதுக்கிட்டாங்களான்னு என்னன்னு தெரியல. மொத்தத்தில் 252 பக்கங்கள், 2 மணி நேரம் 40 நிமிஷம் இந்த பட்ஜெட்டை வாசித்திருக்கின்றார். அந்த பட்ஜெட்டில் ஒவ்வொரு வரி இல்லாமல் நான் கேட்டிருக்கேன், ஒவ்வொரு துறைக்கும் எத்தனை ஆயிரம் கோடி ஒதுக்குறோம், அதே மாதிரி நம்ம மாநிலத்தினுடைய கடன் சுமை எவ்வளோ இருக்க போகுது, எவ்வளோ கடன் வாங்க போகிறோம், நிதி பற்றாக்குறையை குறைச்சிருக்குமா இல்லையா அப்படின்றத கடைசியில் சொன்னாங்க. மொத்தத்தில் நம்முடைய நிதி பற்றாக்குறையை இந்த முறை குறைச்சிருக்கிறோம் அப்படின்னாங்க. சென்ற வாட்டி 46,000 கோடியாம், இந்த முறை நாம ஒரு 3,000 கோடி குறைச்சி 42,000 கோடி கொண்டு வந்திருக்குமா. ஆனால் டாஸ்மார்க்கினுடைய விற்பனையானது 2 மடங்கு உயர்ந்திருக்குது சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு. அப்படி வருவாயானது அதிகரிக்கும் பொழுது நம்முடைய வருவாய் பற்றாக்குறையானது இயல்பாக குறையும். ஏதோ புதிய தொழில் தொடங்கின மாதிரியும், அந்த தொழில் மூலமாக வருவாய் வந்த மாதிரியும், அந்நிய முதலீடு வந்த மாதிரியும், அந்த அந்நிய முதலீடு மூலமாக வருவாய் வந்த மாதிரியும், வேலை வாய்ப்பு பெருகின மாதிரியும், அந்த வேலை வாய்ப்பு மூலமாக அந்நிய செலாவணி வந்த மாதிரியும், அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கடன் சுமையானது குறைகிறது மாதிரியும், நம்முடைய பற்றாக்குறை குறையிற மாதிரியும் அப்படியே பம்மாத்து காட்டுறாங்க. சாராய கடையில் வருமானம் வந்தது, அதை வச்சு தான் இவங்க பற்றாக்குறையை குறைச்சிருக்காங்க. அதோட நம்முடைய கடன் வாங்குகின்ற அளவை குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. எவ்வளோ குறைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 0.4%, 1% கூட இல்லை, 0.4% குறைச்சிருக்காங்களாம். அப்படி 0.4% குறைச்சதுனால நாம் வந்து இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்குகின்ற மாநில பட்டியலிருந்து பின்னாடி போயிட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நாம தான் இன்றைக்கும் இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்குகின்ற மாநிலத்தில் முதலிடத்துல இருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, ஏப்பா இதுக்கு மேலே கடன் வாங்கினீங்கன்னா திவால் ஆகிடுவீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் ஒரு இலக்கை நிர்ணயிச்சுக்குது. அந்த இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா 28%. நம்ம மாநில அரசாங்கமானது அந்த இலக்கை தொட்டுச்சா இல்லையான்னு பார்க்கும்போது தொட போது 26.46% தொட்டாச்சு. இன்னும் 1.54% தொட்டோம்னா, 1.54% தொட்டோம்னா நாம நம்ம மாநிலத்தை திவால் ஆகிட்டோம், கடனை வாங்கி வாங்கி திவால் ஆகிட்டோம். அந்த நிலைக்கு நம்ம கொண்டாந்து விட்டுருக்கோம். ஆனால் பத்திரிக்கையில் உட்காந்துக்கின்னு என்னெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க தெரியுமா? இந்த பாருங்க, நம்ம வாங்கின கடன் அத்தனையும் முதலீடாக போட்டிருக்கோம். அதனால தனிநபர் வருமானமானது அதிகரிச்சிருக்குது. அதனால நம்ம எல்லா விதத்திலும் டாப்ல வந்துட்டோம். இப்படி மாநிலம் வளர்ச்சி அடைகின்ற போது அதற்காக கடன் வாங்கினா தப்பு கிடையாது. நாம வாங்கி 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 ஊதாரித்தனமாக செலவு பண்ணால் மட்டும்தான் கடன் வாங்கினா ஆபத்து. நம்ம எல்லாமே முதலீடு பண்ணிட்டு நம்ம மாநிலம் வளர்ந்துக்கிட்டே இருக்க இல்லையா? பீகார் உத்தரப்பிரதேச இருக்கு தெரியுமா? அவங்க ரெண்டு பேருடைய பட்ஜெட்டை விட நாம போடுற பட்ஜெட் அதிகங்க. அப்ப கடன் வாங்க மாட்டோமா? மக்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க, கல்வியில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம், சுகாதாரத்தில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம், உள்கட்டமைப்பில் எவ்வளோ வளர்ந்துருக்கோம், மெட்ரோ ட்ரெயின் பார்த்தீங்களா இல்லையா, சாலை கட்டமைப்பு பார்த்தீங்களா இல்லையா, பஸ் புதுசாக வாங்க போறாங்களா தெரியாதா 3500, இதுக்கெல்லாம் எங்க இந்த நிதி? நாம கடன் வாங்குறது அத்தனையும் முதலீடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அடடா 55 பக்கத்துக்கு தமிழை பற்றியே பேசியிருக்காங்க. எவ்வளோ பெருமையா இருக்கு. அதாவது தமிழுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பழமையும் மீட்டெடுக்கும் விதமாக அகழ்வாராய்ச்சி செய்ய போறாங்களாம். அதே மாதிரி திருக்குறள், அதே மாதிரி தமிழ் இலக்கியங்களை பல்வேறுபட்ட மொழிகளில் மொழிபெயர்க்க போறாங்களாம். அது மட்டும் இல்லை, தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் யாருடனெல்லாம் வந்து வணிக தொடர்பு கொண்டிருக்காங்க அப்படின்னு ஆராய போறாங்களாம். மொத்தத்தில் தமிழன் பெருமையை மீட்டெடுக்க போறாங்களாம். தமிழ், தமிழர், அப்புறம் தமிழ்நாடு, இது மூன்றை வச்சே இவங்க ஆட்சி நடத்துவாங்க போலது கடைசி வரைக்கும். அதனால 55 பக்கத்துக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு கலைஞருடைய பெருமை, தமிழ் பெருமை, தமிழ்நாட்டு பெருமை, இது அத்தனையும் பேசிட்டு அடித்தட்டு மக்களை கையேந்து விட்டுருக்காங்க கடனில். இதுதான் இந்த பட்ஜெட்டுடைய நிலைமை. அதனால தான் சேர் போட்டு பட்ஜெட்டை வந்து பாருங்கடா, நம்ம நிதியமைச்சர் படிக்கிறாருன்னு சொன்னா திமுக காரன் கூட உட்காரல. ஏன் என்ன அங்கே நடக்குது, ஏன் சேர் போட்டிருக்காங்க அப்படின்னு எட்டி கூட எவனும் பார்க்கல. அந்த அளவுக்கு தான் இந்த பட்ஜெட் ஆனது திருப்தி இல்லாமல் இருக்குது மக்கள் மத்தியில். திமுக காரனுக்கே திருப்தி இல்லை, இல்லைன்னா அவனே உட்காந்து பார்த்துருப்பான், அது வேற விஷயம்னு வச்சுங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டை பற்றி நம்ம முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க. நான் படிக்கிறேன்.
மகளிர் நலன் காக்கும் மாபெரும் திட்டங்கள் இதில் இருக்குதான். இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குது? எடப்பாடி பழனிசாமி சொன்னார், இது வெற்று பட்ஜெட்டு, வெறும் விளம்பரம் அப்படின்னார். உண்மைதானா அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாகவே கலைஞருடைய பெருமையை தான் பேசினாங்க. அதே மாதிரி ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் என்னென்ன திட்டமெல்லாம் கொண்டு வந்தாங்களோ அத்தனை திட்டமும் இவங்க அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. புதுசாக எந்த திட்டமும் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லை, தமிழ் தமிழ் சொல்கிறாங்க, அவங்க பள்ளிக்கூடத்தில் தமிழும் கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பல பெயர் பலகைகளை தமிழே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ததும்பி வழியும் தமிழின் பெருமை. என்ன பட்ஜெட்டில் மட்டும் சொன்னால் போதுமா? நடைமுறையில் என்னவா இருக்குன்னு நமக்கு தெரியல. இளைஞர்களுக்கு உலகை வெல்லும் உயர் தொழில்நுட்பம் என்னத்தை கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. ஏஐ தொழில்நுட்பத்தை ஊக்குவிக்கும் விதமாக நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பொறியியல் கல்லூரிகளை நிறைய தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு எங்கும் வேலை வாய்ப்புகளை அள்ளித்தரும் தொழில் பூங்காக்கள். நாங்கள் ஆட்சி விட்டு இறங்குறது வரைக்கும் 3.5 லட்சம் பேருக்கு அரசு வேலையும், 10 லட்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியார் வேலையும், அரசு துறை சார்ந்தவங்களுக்கு 2 லட்சம் வேலையும் வாங்கி கொடுத்துருன்னு சொன்னாங்க. மொத்தமாக இவங்க ஆட்சிக்கு வந்து 40,000 பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்காங்க. என்ன பண்றது? அப்புறம் புதிய நகரம், புதிய விமான நிலையம், புதிய நீர்த்தேக்கம், அதிவேக ரயில் சேவை. எனக்கு ஒண்ணுமே புரியல. இருக்கிறதுக்கே உள்கட்டமைப்பு சரியா பண்ணல. மழை பெய்கின்ற போது தண்ணி தேங்குது. ஆனா புதிய நகரம், புதிய விமான நிலையம், புதிய நீர்த்தேக்கம், அதிவேக ரயில் சேவை எதுக்குன்னு நமக்கு தெரியல. என நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிடும் முன்முயற்சிகள், விளிம்பு நிலை மக்களை அரவணைக்கும் தாயுமானவரின் கரங்கள் என அனைவருக்குமான திட்டங்கள் பல இன்று அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆமா, ஆதரவற்றோர்களுக்கு கருணை இல்லத்தை தொடங்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா திமுக காரன் கொண்டாடுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஏற்கனவே சொன்னதே சொல்லியிருக்காங்க. எல்லோருக்கும் எல்லாம் எனும் உரிய நோக்கத்துடன் தமிழ்நாட்டின் மேம்பட்ட எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதியான அடித்தளம் அமைத்திருக்கிறது தமிழ்நாடு பட்ஜெட்டு. மாண்புமிகு தங்கம் தென்னரசு மற்றும் நிதித்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கின்றார் நம்ம முதலமைச்சர். கூட்டணி கட்சிகள்லாம் பாராட்டுறாங்க. ஆனா பழைய ஓய்வூதிய திட்டம் எங்கன்னு கேட்கிறாங்க. அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படை உயர்வு எங்க? ஆனா அரசு ஊழியர்களுக்கு எதுவுமே அறிவிக்கலையான்னு கேட்டீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னு பார்க்கும்போது, ஏப்பா கொரோனா காலத்துல நீங்க லீவ் எடுக்காம வந்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த லீவை அரசாங்கத்துக்கு சமர்ப்பித்தீங்கன்னா பணம் தருவோம் இல்லையா? இப்போவும் லீவை நீங்க சமர்ப்பித்தீங்கன்னா மாசத்துக்கு 15 நாளைக்கு சம்பளம் வாங்கிக்கலாம்பா, அதுக்கு ஏற்ற காசை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் தொடர்ச்சியாக தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து, காங்கிரஸ் கட்சியில இருந்து, அதுக்கப்புறம் வேல்முருகனுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி அவங்கள இருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக பாராட்டியிருக்கின்றார்கள். ஆனால் அரசு ஊழியர்கள் நியமனத்தை பொறுத்த வரைக்கும் 10,000 பேரை மட்டும் வேலைக்கு போட்டுட்டு டிஎன்பிஎஸ்சி 7 அறிவிப்புகள் வந்திருக்குது. 7 அறிவிப்பிலும் 10,000 பேரை கூட வேக்கண்ட்டாக போடாமல் இவங்க நிறைய பள்ளிகளை திறந்து, நிறைய கல்லூரிகளை திறந்து, பொறியியல் படிப்புகளை உருவாக்கி, இல்லை 15,000 படிப்புகளை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இடங்களை உருவாக்கி யார் போய் கற்றுக் கொடுப்பாங்க? மொத்தத்தில் இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை. எடப்பாடி சொன்ன மாதிரி தான். நம்முடைய வானதி சீனிவாசன் அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜனாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, இந்த பட்ஜெட் ஒன்றுமே கிடையாது. 1000 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்குது. அந்த ஊழலுக்கு பொறுப்பேற்று முதல்ல இந்த அரசாங்கத்தை ராஜினாமா பண்ணிட்டு போக சொல்லு அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சரி நண்பர்களே, இந்த பட்ஜெட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.